ஈடிக்கு பயந்து போயிருக்காரு. இடி ரைடுக்கு பயந்து
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்லை மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடி பண்ணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியாருடைய கொள்கைகள். தப்பு பண்ணுறவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடி பண்ணிக்கணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது. எதாக இருந்தாலும் சட்டப்பூர்வமாக சந்திப்போம்.
ஈடிக்கு பயந்து போயிருக்காரு. இடி ரைடுக்கு பயந்து.
நான் பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இடி இல்லை மோடிக்கும் நான் பயப்பட மாட்டோம். நாங்கள் தொடர்ந்து எங்களோட குரல் கொடுத்து தான் இருப்போம். என்ன பண்ணாங்க? மிரட்ட பார்த்தாங்க. மிரட்டி மிரட்டி அடி பண்ணி வைக்கிறதுக்கு பயப்படுறதுக்கு அடிமை கட்சி கிடையாது திமுக. எங்களுடைய கலைஞர் உருவாக்கின கட்சி, எங்களுடைய சுயமரியாதை கட்சி, பெரியாருடைய கொள்கைகள். தப்பு பண்ணுறவங்க தான் பயப்பட தேவை. நாங்கள் யாருக்கும் அடி பண்ணிக்கணும்னு தேவையில்லை, பயப்படவும் எங்கள் அவசியமும் கிடையாது. எதாக இருந்தாலும் சட்டப்பூர்வம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எந்த மேடையில பேசினாலும் சரி, இல்ல எந்த பிரஸ்ல பேசினாலும் சரி, என்ன சொல்றாருன்னா, நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு பேசியிருக்கீங்க. ஈடிக்கும் மோடிக்கும் நீங்க பயப்பட வேண்டாம். ஆனா உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள், அவங்களுக்கு மக்கள் பணியை சிறப்பா செஞ்சு கொடுக்கறோமா, நல்ல ஆட்சி கொடுக்கறோமாங்கிற பயம் இருக்கணும். அந்த ஒவ்வொரு ஓட்டுக்கும் பதில் நம்ம சொல்ல வேண்டி இருக்குதே அப்படிங்கிற பயம் இருக்கணும். அது இருக்கா? கிடையாது. இன்னொன்னு சொன்னீங்க, மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம் இருக்கும்னு சொன்னீங்க. இதுக்கு உங்க மடியில இருக்கிற கணத்தை தூக்கி உங்க ஃப்ரெண்டு மடியில கொடுத்த மாதிரி யாருங்க அந்த ரதீஷும் ஆகாஷ் பாஸ்கர் அவர்களும். ஆகாஷ் பாஸ்கர் வந்து திரைப்படத்துல உதவி இயக்குனரா உள்ள வந்தார். ஆனா இப்ப பார்த்தா கோடிக்கணக்குல பணம் போட்டு பெரிய பெரிய டாப் ஹீரோஸ் சிம்பு, தனுஷ், சிவகார்த்திகேயன் மாதிரி பெரிய நடிகர்கள் எல்லாம் வச்சு படம் தயாரிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு எங்க இருந்து இவ்ளோ காசு வந்துச்சு, கோடிக்கணக்கான காசுகள் வந்துச்சு? ரதீஷ் யாருங்க? அதுவும் இல்லாம இடி ரைடு எங்க நடந்துச்சு? டாஸ்மாக்ல நடந்துச்சு. இதுல சம்மந்தமே இல்லாத உங்களோட நெருங்கிய வட்டமா இருக்கிற ரதீஷ் அவர்களும் ஆகாஷ் அவர்களும் எங்க இருந்து வந்தாங்க? இதெல்லாம் கேட்டோம்னா ஈடியை வச்சு பயமுறுத்துறாங்க அப்படிங்கிறீங்க. உங்க மடியில கனம் இல்லதானே, அப்புறம் ஏங்க இடி ரைடுக்கு வந்து கோர்ட்ல இருந்து ஸ்டே வாங்கி வச்சிருக்கீங்க? அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, இப்பவும் நான் சொல்றது என்னன்னா, கொஞ்சமாச்சு மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, நம்மள நம்பி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கறதுக்காக இத்தனோடாச்சும் உங்களை மனசாட்சி இருந்துச்சுன்னா மக்கள் பணியை சிறப்பா செஞ்சு கொடுங்க. அதை விட்டுட்டு பொய்யான கொள்கைகள் எல்லாமே பொய்யான கொள்கைகள். கேட்டா பெண்களுக்கு பாதுகாப்பு கொள்கை இருக்குதுங்கிறீங்க, கல்விக்கான ஒரு கொள்கை இருக்குதுங்கிறீங்க, விளையாட்டு பிரிவை மேம்படுத்துற கொள்கை இருக்குதுங்கிறீங்க. எல்லாம் எங்க போச்சு? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, டாஸ்மார்க் நிறுத்துறேன்னு சொன்னாங்க உங்க அத்தை கனிமொழி அவர்கள். அங்க போய் கேட்டா அதுவும் தெரியல. இளம் விதவைகளோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சுன்னு சொல்லி அவங்க கிட்ட பிரஸ்ல கேட்டோம்னா குடு குடு குடுன்னு ஓடுறாங்க. மக்களோட குரலா தான் பிரஸ்ல போய் உங்ககிட்ட எல்லாம் ஒரு கேள்வி கேக்குறாங்க. அந்த கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்ல வேண்டியது உங்களோட கடமை. அதை விட்டுட்டு ஈடிக்கும் பயம் இல்லை, மோடிக்கும் பயம் இல்லைங்கிறதெல்லாம் விட்டுட்டு 2026 உங்களோட ஆட்சி முடிவுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு. அந்த கொஞ்ச நாள் ஆச்சு நல்லா ஆட்சி கொடுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.